Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் ஆத்மா உயிர்மயமானது, தத்துவ பொருள் மட்டுமன்று. இது ஸ்லோகத்தின் முன்பாதி. பின்பாதியில் பக்தி என்பதென்ன என்று டெஃபனிஷன் கொடுத்திருக்கிறார். ஸ்வஸ்வரூபானுசந்தானம் பக்திரியத்யபிதீயதே. தன்னுடைய ஸ்வரூபத்தையே, அதாவது உண்மையில் இயற்கையாக நாம் யாரோ அந்த ஆத்மாவையே எப்போதும் இடைவிடாமல் சேர்ந்திருப்பதுதான் பக்தி என்று சொல்லப்படுகிறது என்று அர்த்தம். பக்தி இது அபிதீயதே என்றால் பக்தி என பெயரிடப்பட்டிருப்பது. ஸ்வஸ்வரூபத்தை அனுசந்தானம் பண்ணணும் என்று சொல்கிறார். அது என்ன அனுசந்தானம்? சந்தானம் என்றால் ஒன்றோடு போய் சேர்ந்து ஒட்டி கொண்டிருப்பது. சந்திப்பு என்று சொல்கிறோமே, அது விடாமல் தொடர்ந்து அப்படி சேர்ந்திருப்பது அனுசந்தானம். ஆத்மாவில் அப்படி சேர்ந்திருப்பதென்றால் ஆத்மா ஒன்று, அதில் சேர்த்து இழைந்து கொண்டிருக்கிற ஜீவாத்மா ஒன்று என்று இரண்டா? இல்லை, ஆத்மாவுடன் சேர்கிறது, இழைகிறது என்றெல்லாம் கூட எதுவும் பண்ண முடியாது. இந்த மாதிரி அல்ப ஸ்வல்ப துவைதத்திற்கு கூட அது இடம் கொடுக்காது. சேர விரும்புகிற தாபத்தில் பிரேமையோடு தவிக்கிற ஜீவனை, அதாவது அந்த கரணத்தை, குறிப்பாக அகங்காரத்தை அது அப்படியே முழுங்கிவிட்டு தானாக நிற்குமே தவிர சேர்ந்து இழைந்து குழைந்து இருப்பதெல்லாம் கூட இங்கே நடக்காது. ஆகவே வாஸ்தவமாகவே ஸ்வஸ்வரூபமான அந்த ஆத்மாவை அனுசந்தானம் பண்ணாமல் அதை பற்றிய நினைப்பிலேயே இடைவிடாமல் உள்ளத்தை சேர்த்து இழைத்து குழைத்து கொண்டிருப்பதைத்தான் அனுசந்தானம் என்று அர்த்தம் பண்ணி கொள்ள வேண்டும். புத்தியை சுத்த பிரம்மத்தில் ஸ்தாபித்து சமாதானப்படுத்த வேண்டும் என்று வந்த இடத்தில் சுத்த பிரம்மத்தின் கிட்டேயே புத்தி போக முடியாதாகையால் அதை குறித்த விஷயங்களில் உபதேசங்களில் ஆத்ம வித்யா சாஸ்திரங்களிலேயே புத்தியை செலுத்தணும் என்று தானே அர்த்தம் பண்ணி கொண்டோம். அதே போல இங்கேயும் ஆத்மஸ்வரூபத்தையே இடைவிடாமல் சேர்ந்திருக்கும் அனுசந்தானத்தை பண்ண வேண்டும் என்பதற்கு அதை பற்றிய நம்முடைய நினைப்பிலேயே அனுசந்தானம் என்று அர்த்தம் பண்ணிக்கணும்.
சந்நியாசத்திற்கு முந்தியே ஆரம்பிக்கும் இந்த அனுசந்தானம் சந்நியாசத்திற்கு அப்புறம்தான் மேலும் மேலும் பலப்பட்டு ஆழப்பட்டு முடிவாக சாதனை பண்ணுபவன் தன்னையே பூர்ணமாக கொடுத்து அழித்து கொண்டு ஆத்மா பிரகாசிப்பதாக பூர்த்தியாகும். இடைவிடாமல் இழைத்து குழைவது என்றால் அதுதானே பிரேம பக்தி. ஜீவபாவத்தை பரபிரம்மம் முழுங்கி ஆத்மாவாக நிற்கிறது என்னும்போது ஒன்று சொல்ல வேண்டும். ஒரே முழுங்காக அது முழுங்கி தீர்த்து விடுவதில்லை. முழுங்கும், மறுபடி கக்கும், மறுபடி முழுங்கும். சமாதியில் இருப்பது, கலைந்து எழுந்திருப்பது என்கிறவை இப்படி முழுங்கப்பட்ட கக்கப்பட்ட நிலைகள்தான். ஒவ்வொரு தடவை முழுங்கப்பட்டு வெளிவழுகிற போதும் ஜீவபாவம் முன்னை விட மெலிந்து கரைந்து போயிருக்கும். ஆனாலும் இருக்கும். அப்போதெல்லாம் இன்னும் கரையணும் என்ற பக்தி அனுசந்தானத்தை தொடர வேண்டும். முமுட்சுதையை சொல்லும்போது ஸ்வஸ்வரூப அவபோதத்தை சொன்னார். இப்போது பக்தியை சொல்கிற இடத்தில் ஸ்வஸ்வரூப அனுசந்தானம் என்கிறார். அவபோதம் என்பது விழிப்பு. ஆத்ம விழிப்புக்காகவே விடுதலை பெற வேண்டும் என்று இச்சைப்படுவதுதான் முமுட்சுதை என்றார். அப்படி சொல்லும்போது ஸ்லோக ஆரம்பத்திலேயே இத்தனை நாழி நான் சொல்லி வந்த அகங்காரத்தை தான் குறிப்பிட்டிருக்கிறார். தனி ஜீவனுக்கு பிள்ளையார் சுழியான பரம சூக்ஷமமான அகங்காரத்திலிருந்து ஆரம்பித்து நல்ல ஸ்தூலமான தேகம் வரையிலான மாயா கல்பித பந்தத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். வெறுமே அதிலிருந்து விடுபட்டால் போதாது. ஸ்வஸ்வரூப அவபோதத்திற்காக, அதாவது ஆத்மாவில் விழிப்புறுவதற்காகவே அப்படி விடுபட விரும்ப வேண்டும் என்றார். இப்படி விழிப்புறுவதற்காக அவபோதாய விடுதலைக்கு ஆசைப்பட்டு தவித்தால் கடைசியில் அந்த விழிப்பு ஏற்பட்டு அதனாலேயே அவபோதேன விடுபட்டு நிற்கலாம் என்று முடிவாக அர்த்தம் பண்ணி கொண்டோம். ஸ்லோகத்தில் அவபோதேன என்று இருப்பது முடிவு நிலையில் என்றும் அவபோதாயவாக ஆரம்பிப்பதே அப்படி முடியும் என்றும் பார்த்தோம். அகங்கார பந்தத்திலிருந்து விடுபட வேண்டும் என்ற முமுட்சுதைக்கு அப்புறம் பந்தப்படுத்துவதில் அகங்காரத்திற்குள்ள பலத்தை போக்கி இளைக்க வைக்கும் பக்தியை லாஜிக்கல் சீக்வன்ஸாக வைத்திருக்கிறார். அந்த கரணத்தில் அடங்கும் மனோ புத்தி அகங்காரங்களில் மனசை சமதமாதிகளினால் அடக்கி, புத்தியை ஸ்ரத்தையாலும் சமாதானத்தாலும் அடக்கி, அப்புறம் அகங்காரத்தை முமுட்சதையால் அடக்கி பக்தியால் நன்றாக மெல்லிசு பண்ணுவதாக சீக்வன்ஸ் போகிறது.
வாஸ்தவத்தில் ஆத்மா விழித்து கொள்ளும் போது, அதாவது எப்போதுமே அது விழிப்புடன் இருப்பதுதான் என்றாலும் இப்போது நமக்கு தெரியாமல் இருப்பதால் தெரிகிற நிலையை விழித்து கொள்வதாக சொல்வது. அப்படி அது ஆகிற போது ஆசாமியே தனி ஜீவனாக இருக்கும் சாதகனே காளிதான். ஆனால் வாஸ்தவத்தில் இல்லாமல் இப்படி ஸ்வப்பிரகாசமான ஆத்மா மாயையின் இருட்டால் நமக்கு தூங்கினாற் போலாகி விட்டதே, அது விழித்து கொள்ள வேண்டும் என்று நாம் நினைக்கிற போது நாமும் இருப்போம். ஆத்மா விழித்து கொண்டதாக ஒரு பாவனை, கல்பனை, இன்னவென்று வர்ணிக்க முடியாமல் அப்படி ஒரு எண்ணமும் இருந்து கொண்டிருக்கும். அது வர்ணனாதீதந்தான். ஆனாலும் ஆத்மா பிரம்மம் என்கிற போது அகண்டமாக ஏதோ ஒன்று, பரமசுத்தமாக ஒன்று, சச்சிதானந்தமயமாக ஒன்று என்று ஒரு நினைப்பு இருக்கவே செய்யும். அகண்டம் சச் சித் எதுவும் இன்னவென்று வரையறுத்து கன்சீவ் பண்ண முடியாமல் விட்டாலும் அவற்றை பற்றிய ஏதோ ஒரு அபிப்பிராயம் இருந்து கொண்டிருக்கும். அந்த கரணம் அடியோடு அடிபட்டு போகிற வரையில் ஏதாவது எண்ணம் இருந்துதான் தீரும் என்பதில் இப்படி ஆத்மாவை பற்றியும் பாவமோ பாவனையோ எதுவோ ஒன்று இருக்கத்தான் செய்யும். இப்படி ஆத்மா விழித்து கொண்டதாக பாவிக்கும் போது அதை தத்துவமாக மாத்திரம் நினைக்காமல் உயிராக, உயிருள்ள தத்துவமாக நினைக்க வேண்டும். அப்புறம் நம்முடைய சிற்றுயிரை அதற்கு அர்ப்பணித்து விடும் பாவத்தை பெற்று இடைவிடாமல் அப்படி ஈடுபட்டிருப்பதுதான் பக்தி. அவபோதத்திற்கு அப்புறம் அனுசந்தானம். தூக்கத்திலிருந்து முழிக்க பண்ணுவது முதலில் முழித்து கொண்டு விட்டு அதனிடம் உறவு கொண்டாடுவது அடுத்தாற்போல. உறவும் போய் ஒன்றே ஆகிவிட வேண்டும் என்பதை லட்சியமாக கொண்டு உறவு கொண்டாடுவது. ஆத்மாவை பற்றி இப்படி அப்படி என்று ஒன்றும் நீ கன்சீவ் பண்ணாமல் அது வாஸ்தவத்தில் எப்படி இருக்கிறதோ அப்படி தெரியட்டும், ஆட்கொள்ளட்டும் என்று வெறுமே பார்த்து கொண்டிரு. சத் சித் அகண்டம் என்றெல்லாம் அடைமொழி எதுவும் கூட கொடுக்காதே, எப்படியோ அப்படி என்று விட்டுவிட்டு இரு என்று சொல்வதுண்டு. அப்படி பண்ணுவது கஷ்டம்தான் என்றாலும் அட்வான்ஸ்டு நிலையில் முடியாததில்லை. அடைமொழி கொடுத்து பாவித்து கொண்டே போகும்போது தானாகவே கூட ஒரு ஸ்டேஜில் இதெல்லாம் என்ன ஜோடிப்பு என்று விட்டுவிட்டு உள்ளபடி பார்ப்போமே என்று தோன்றும். அப்படி எந்த பாவனையும் இல்லாமல் வெறுமை பார்க்கிற போது ஆத்ம தத்துவம் ஒரு வெறுமையாக, பாழாக, சூன்யமாக தோன்றக்கூடிய ஆபத்து இருக்கிறது. ஆகையானாலே ஆத்மாவை குறித்து வேறே ஒரு கன்செப்ஷனும் இல்லாவிட்டாலும் கூட அது வெறும் பாழில்லை. உயிர் என்ற அடிப்படையை மட்டும் விட்டுவிடக்கூடாது. உயிர் என்ற உடனேயே நாமும் அடிப்படையில் உயிரேயாகையால் தானாக உறவு ஏற்பட்டுவிடும். உறவு ஏற்படுகிறதென்றால் அன்பு வந்துவிட்டதென்று அர்த்தம். நிஜ அன்பாக அதை ஆக்கிக்கொள்ள வேண்டும். சிற்றுயிருக்கு அந்த பேருயிரிலிருந்து எதையும் பெற்று சேர்த்து கொள்கிற தப்பான அன்பாக இல்லாமல் இதை அதில் சேர்த்து அது இதை அப்படியே உட்கொள்ள வேண்டும் என்று தவிக்கும் உண்மை அன்பாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். அந்த உறவு உயிர் தெரிவதற்காகத்தான் ஸ்வஸ்வரூப அவபோதம், ஸ்வஸ்வரூப அனுசந்தானம் என்று இரண்டு இடத்திலேயும் ஸ்வரூபம் என்று போட்டிருக்கிறார். ஸ்வஸ்வரூப என்பதில் இரண்டு ஸ்வ வருகிறது. முதல் ஸ்வவுக்கு தன்னுடைய என்று அர்த்தம். இரண்டாவது ஸ்வவுக்கு இயற்கையான என்று அர்த்தம். ஸ்வஸ்வரூபம் என்பது தன்னுடைய இயற்கையான ரூபம். இப்போது மாயை கலந்து செயற்கை ரூபத்தில் இருக்கும் ஜீவனின் இயற்கையான உண்மையான மாயையை கலப்பில்லாத ரூபமான ஆத்மா. ஆத்மாவுக்கு எது ரூபம்? இங்கே ரூபம் என்பதற்கு உருவம் என்று அர்த்தமில்லை. உருவம் என்பதும் ரூபத்திலிருந்து வந்த வார்த்தைதான். சமஸ்கிருத ர வரிசை எழுத்துக்கள் தமிழில் வரும்போது முன்னாடி அ, இ, உ என்ற ஏதாவது ஒன்றை சேர்த்து கொள்ளும். ரங்கன் அரங்கன், ராமன் இராமன், ருக்மிணி உருக்மிணி, இப்படி. அப்படித்தான் ரூபம் என்பதும் உருவம் என்று ஆயிற்று. ஆத்மாவுக்கு ரூபம் ஏதையா என்றால், ரூபம் என்றால் இங்கே ஃபார்ம், வடிவம் என்று அர்த்தமில்லை. ஒன்றின் தன்மை எதுவோ அதையும் ரூபம் என்றே செல்வது, ரூபிப்பது, நிரூபிப்பது என்கிறபோது ஒன்றின் வாஸ்தவமான தன்மை என்னவென்பதைத்தானே வெளிப்படுத்தி காட்டுகிறோம். ஆனாலும் பொதுவாக ரூபம் என்கிறபோது அந்த தன்மை ஜடத்தன்மையாக இல்லாமல் உயிர் கலந்த தன்மையாகவே மனசுக்கு வரும். ராகத்தின் ரூபத்தை பாகவதர் நன்றாக காட்டினார் என்கிறோம். அதை ஒரு உயிருள்ள ஜீவனாக உள்ளுக்குள்ளேயே அபிப்பிராயப்பட்டு அப்படி சொல்கிறோம். எல்லா கலைகளையுமே அப்படி சொல்கிறோம். சயின்ஸை சொல்வதில்லை. பிசிக்ஸ் ரூபத்தை ப்ரொஃபஸர் நன்றாக காட்டினார் என்று சொல்வதுண்டா? காரணம், ஆற்று மாதிரி சயின்ஸை உயிருள்ள விஷயமாக நினைக்காததான். எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், ரூபம் என்று ஒன்றின் தன்மையை சொல்லும்போது அங்கே உயிரின் தொடர்பு வந்துவிடுகிறது. முன்னாடி ஸ்வ போட்டு ஸ்வரூபம் என்னும்போதோ இன்னும் அழுத்தமாக ஜீவசக்தி உள்ள ஒன்று என்று நடைமுறையில் அர்த்தம் செய்து கொள்கிறோம்.
ஆத்மஸ்வரூபம் என்ற வார்த்தை காதில் படுகிற போதே அது உயிருள்ள ஒன்றாக மனசுக்குள் இறங்குகிறது. தனக்கென்றே இயற்கையாக ஏற்பட்டது என்பதை ஸ்வ என்கிற சின்ன வார்த்தை குறிப்பிடுகிறது. தனக்கென்றே என்று சொல்லும் போதே அந்த வஸ்துவின் உயிருள்ள தன்மையும் நம் மனசுக்குள் இறங்கி விடுகிறது. உயிரை பற்றி பேசுகிறோம். சில வார்த்தைகளுக்கே அலாதியான உயிர் இருக்கிறது. சத் சித் ஆனந்தம் என்பதில் சத் என்றால் உள்ளது, உள்ளது என்றால் உயிருள்ளது என்றே அர்த்தம். அதை பீயிங், எக்ஸிஸ்டன்ஸ், லைஃப் என்று மூன்று வார்த்தைகளில் சொல்கிறார்கள். அப்படி சொல்லும்போது பீயிங் என்கிற வார்த்தை உயிர் இருந்தாலும் ஒட்டி நிற்காமல் அகாடமிக்காக தனித்து நிற்கிற மாதிரி அர்த்தம் கொடுக்கிறது. எக்ஸிஸ்டன்ஸ் என்பதோ அதை விடவும் உயிரையே ஜடமாக சொல்கிறார் போல அத்தனை ட்ரையாக மெட்டபிசிக்கலாக இருக்கிறது. லைஃப் என்றால் அப்போதுதான் அப்படியே சாரபூதமாக உயிரை காட்டினார் போல பொயட்டிக்காக இருக்கிறது. அந்த வார்த்தைக்கே உயிர் இருப்பதால் அதன் அர்த்தமான உயிரிலும் ஜீவசத்து நன்றாக துவனிக்கிறது. அப்படித்தான் ஸ்வரூபம் என்னும் வார்த்தையும். ஆத்மா என்பது உயிர் சத்து, வறண்ட ட்ரை தத்துவம் இல்லை என்று நமக்கு புரிவிப்பதற்காகவே அதன் ஸ்வரூப அவபோதத்திற்காக நமக்கு முமுட்சுதையும் அவபோதமான பிறகு அந்த ஸ்வரூபத்தோடு உயிராக உறவு கொண்டாடி அனுசந்திப்பதற்காக பக்தியும் வேண்டுமென்று உபதேசித்திருக்கிறார். இப்படி இரண்டு இடத்திலும் ஸ்வரூபத்தையே சொன்னவர் மேற்கொண்டு ஆத்ம தத்துவத்தை அனுசந்தானம் செய்வதுதான் பக்தி என்பது சொல்கிறவர்களும் இருக்கிறார்கள் என்பதாக இன்னொரு விதமான அபிப்பிராயத்தையும் தெரிவிக்கிறார். ஸ்வாத்ம தத்வானுசந்தானம் பக்திரித்தயவரே ஜஹு. அபரே ஜஹு என்றால் வேறு சிலர் சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? தனது ஆத்ம தத்துவத்தை தொடர்ந்து சிந்தனை பண்ணி கொண்டிருப்பதே பக்தி என்று சொல்கிறார்கள். ஸ்வாத்ம தத்வானுசந்தானம் பக்திரிதி வேறே சில பேர் சொல்கிறார்கள் என்பதால் அது ஆச்சாரியாலின் அபிப்பிராயம் அல்ல என்று தெரிகிறது. தன்னுடைய அபிப்பிராயத்தை தான் முன் ஸ்லோகத்தில் ஸ்வ ஸ்வரூபானுசந்தானம் என்றார். இப்போது இன்னொரு அபிப்பிராயம் இருப்பதையும் சொல்லாமல் இருக்கக்கூடாது என்ற சத்தியமான மனப்பான்மையினால் ஸ்வஸ்வரூபம் இல்லை, ஸ்வாத்ம தத்துவம் என்று ஒரு கருத்து இருப்பதையும் தெரிவிக்கிறார். என்ன வித்தியாசம் என்றால், இவ்வளவு நேரம் உயிர், அன்பு, ஈரம் என்றெல்லாம் சொல்லி வந்ததற்கு மாறாக ஆத்மாவை வெறும் தத்துவமாக அப்டிராக்ட் பிரின்சிபலாகவே வைத்து அதை பற்றியே விடாமல் சிந்தனையை ஈடுபடுத்துவதான அனுசந்தானம்தான் பக்தி என்று அந்த மாற்று அபிப்பிராயக்காரர்கள் சொல்கிறார்கள். லட்சியமான ஆத்மாவை அன்பு செலுத்தக்கூடிய உயிரென்று வைக்காமல் அதற்காக சாதனை செய்கிறவனையும் அன்பினாலேயே தன் உயிரை அந்த பேருயிரில் கரைகிறவனாக சொல்லாமல் தத்துவ ரீதியாகவே இடைவிடாமல் ஈடுபட்டு சிந்திக்கிறதையே அந்த அபிப்பிராயக்காரர்கள் சொல்கிறார்கள். உயிரோடு உறவு கொண்டாடும் அன்பை சொல்லாதவர்கள் பின்ன எப்படி இந்த தத்துவானுசந்தானத்திற்கு பக்தி என்று பெயர் கொடுத்திருக்கிறார்கள் என்றால், பக்தி என்பது ஒருமுகமாக ஒரு விஷயத்திலேயே ஈடுபட்டு கொண்டிருப்பதுதான் என்று மாத்திரம் அவர்கள் குறுக்கி அர்த்தம் பண்ணிக்கொண்டு அப்படி வைத்திருக்கிறார்கள். ரூபம் என்றால் தன்மை, தத்துவம் என்றாலும் தன்மைதான். இன்னும் சொல்லப்போனால் தத்துவம் என்கிறது தான் நேராக தன்மையை சொல்வது. ஆனாலும் கூட ஸ்வஸ்வரூப அனுசந்தானம் என்னும்போது இந்த சிற்றுயிர் தன்னுடையதேயான மூல உயிரின் தன்மையில் உள்ளுக்குள் ஊறி ஊறி கரைவதாக தெரிந்த மாதிரி ஸ்வாத்ம தத்துவ அனுசந்தானம் என்பதில் இல்லை. இது என்னவோ ஒரு எட்டாத தத்துவத்தை வெளியிலே இருந்து கொண்டு அனுபவிக்கிற மாதிரிதான் இருக்கிறது. எப்படியானாலும் ஆச்சாரியாலின் ஓட்டு இதற்கில்லையாகையால் இதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். வெறுமே ஒருமுகமான ஈடுபாட்டை மட்டும் நாம் பக்தி என்று எடுத்துக்கொள்ளாமல் உயிரோடு சேர்ந்த அன்பையே அப்படி நினைத்து பண்ணுவோம். அத்வைதிகளுக்குள்ளேயே இருக்கிற இன்னொரு அபிப்பிராயத்தை சொல்லாமல் இருக்கக்கூடாது என்ற நியாயத்திற்காகவே இதையும் எடுத்து காட்டியிருக்கிறார். நிஜத்தை சொல்லணுமானால் அந்த மாற்று அபிப்பிராயம்தான் அதிகம் பிரச்சாரமாகிவிட்டது. ஆச்சாரிய பக்தர்கள் சிஷ்யர்களிலேயே ரொம்ப பேருக்கு அப்படித்தான் அபிப்பிராயம். நானே இப்போது நம்முடைய ஞான மார்க்கத்திலே இதென்ன பக்தியை கொண்டு வந்து விட்டிருக்கிறார் என்று கேள்வியை போட்டுவிட்டுத்தானே இத்தனை எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேண்டி இருந்திருக்கிறது. அன்போடு உறவு கொண்டாடும் ரீதியில் ஆத்ம சிந்தனை பண்ணுவது, ஆனாலும் உறவே எப்பவும் நீடிக்கணும் என்று துவைதமாக துவைதத்திற்காக பண்ணாமல் அத்வைதமாக கரைந்து போவதற்கு வழியாகவே பண்ணுவதுதான் பக்தி என்பதே இத்தனை எக்ஸ்பிளனேஷனுக்கும் சுருக்கம். நிர்குணத்திடம் எப்படி பக்தி என்பது இப்போது புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அது எப்படி கரியசி சாமக்ரி என்றும் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க.
நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.